குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை மேயர் பிரியாவின் டபேதார் மாதவி வயது ஐம்பது. மேயரின் நிகழ்ச்சிகளில் அனைவரையும் கவரும் வகையில் வெள்ளை சீருடையுடன் உதட்டுக்கு கலர்ஃபுல் லிப்ஸ்டிக் பூசிக்கொண்டு பளிச்சென மேயருக்கு முன்னே வருவார். எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் மேயர் பிரியாவை போல மாதவியும் லிப்ஸ்டிக் பூசிக்கொண்டு வருவார். இது கடந்த சில காலங்களாக பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியது. இதுகுறித்து மேயரின் தனி உதவியாளர் சிவசங்கர் மாதவியை அழைத்து அமைச்சர், எம்எல்ஏக்கள் என பலரும் வந்து செல்லும் ரிப்பன் மாளிகையில் இதுபோன்ற தோற்றத்தில் லிப்ஸ்டிக் பூசிக்கொண்டு வருவது சரியல்ல என கூறியுள்ளார். தனி உதவியாளரின் அறிவுரையை கண்டுகொள்ளாமல் மாதவி தொடர்ந்து லிப்ஸ்டிக்குடன் வலம் வந்தார். கடுப்பான சிவசங்கர் மாதவியிடம் விளக்கம் கேட்டு மெமோ கொடுத்துள்ளார். இதற்கு பதிலளித்த மாதவி, யாரிடமும் பேசக்கூடாது, லிப்ஸ்டிக் போடக்கூடாது போன்ற உத்தரவு மனித உரிமைக்கு எதிரானது. இதுபோன்ற அரசு உத்தரவுகள் எதுவும் இல்லை என விளக்கம் அளித்துள்ளார். உதவியாளர் மாதவியின் விளக்கத்தை ஏற்க மறுத்தார். இந்நிலையில் அவரை மணலிக்கு டிரான்ஸ்பர் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. லிப்ஸ்டிக் விவகாரம் டிரான்ஸ்பர் வரை சென்றது மேயர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.